நீலகிரி ப்ளூ மவுண்டைன், உதகமண்டலம், ஊட்டி என்றெல்லாம் சொல்வார்கள். தமிழ்நாட்டிலே பல சுற்றுலா தலங்கள், அதுவும் கோடை வாசஸ்தலங்கள் என்று சொல்வார்கள். அதிலும் ஒரு முக்கியமான கோடை வாசஸ்தலம் இந்த நீலகிரி. எதற்காக நீலகிரி என்று பெயர் வைத்தார்கள் என்று எனக்கு உண்மையிலேயே தெரியாது. ஏனென்றால் அது மலைப்பகுதி. மலையிலும் தோடர் இனம் அங்கேதான் வாழ்கிறார்கள். தொட்டபெட்டா என்ற ஒரு சிகரம் தமிழ்நாட்டிலே மிக உயர்ந்த சிகரம் என்று தெரியும். நான் கொடைக்கானல் சில முறை சென்று வந்துள்ளேன். ஏற்காடு சென்று வந்துள்ளேன். கொல்லிமலை அங்கே சென்று வந்துள்ளேன். ஆனால் இந்த ஊட்டிக்கு கொடைக்கானலுக்கு சென்றது போல இங்கேயும் சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. பிரசாந்த் என்பவர் உம்முடி பங்காரு ஜுவல்லர்ஸ் நகைக்கடையில் அவர் வேலை பார்த்து வருகிறார். அவருடைய சொந்த ஊரும் அந்த ஊட்டி தான். மற்றும் ஒரு நண்பர் இருக்கிறார், நந்தகோபால். அவர் முகநூல் மூலம் அவர் தெரியும். தற்பொழுது அவரிடம் தொடர்பு அதிகமாக இல்லை. இந்த ட்ரைப்ஸ் என்று சொல்கிறோமே, பழங்குடிகள், அதுவும் ஆப்பிரிக்க பழங்குடியில் அந்த மரபணு உள்ளது இந்த நீலகிரி மலைப்பகுதியில் வாழ்பவர்கள்தான். இது வரலாற்று முக்கியத்துவம் பெற்றது. அங்கே ஒரு ஃபோட்டோ தொழிற்சாலை இருந்தது. அது மூடிவிட்டார்கள். RO என்ற அந்த நிறுவனம்.
அது ஃபோட்டோ ஃபிலிம் தயார் பண்ணுறது, கேமராவுக்கு எடுக்கக்கூடிய ஃபிலிம் தயார் பண்ணுவது, சினிமாவிற்கு வேண்டிய அந்த ரீல் எடுப்பது, இதெல்லாம் தற்பொழுது அவர்கள் மூடிவிட்டார்கள். ஊட்டி என்று வரும்பொழுது, உதகமண்டலம் என்று வரும்பொழுது இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். மேலும் ஒரு சுற்றுலாத்தலம் நான் சென்று வந்துள்ளேன். அது சேலம் அருகாமையில். அதுவும் ஒரு மலைப்பகுதி தான். அங்கே தங்கியிருந்திருக்கிறேன். என்னுடன் நண்பர்கள் சம்பத்ராவ், அகிலேஸ்வரன் மற்றும் நான், இந்த 3 பேரும் தான் நாங்கள் முதன்முறையாக அங்கே சென்றது, தங்கியிருந்தது. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. வெங்கடபதி நண்பரும் அங்கே இருந்தார் என்று நான் நினைக்கிறேன். அது வேறு இடமா என்று சரியாக உறுதியாக சொல்ல முடியவில்லை. சமீப காலத்தில் நான் செல்ல வேண்டிய விரும்பிய ஒரு இடம்தான் இந்த ப்ளூ மவுண்டன், நீலகிரி மலை. நீலகிரி மலையில் அல்லது உதகமண்டலத்தில் ஒரு நாள் சுற்றி பார்க்க வேண்டும். அதுவும் அந்த தொட்டபெட்டா சிகரத்திற்கு செல்ல வேண்டும், பழங்குடிகளை சந்திக்க வேண்டும், வீடியோக்கள் எடுக்க வேண்டும். அதை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிட வேண்டும். அந்த எண்ணம் உள்ளது. கூடிய விரைவில் அதை நான் செய்வேன், சென்று வருவேன், சுற்றி வருவேன் என்ற நம்பிக்கை உள்ளது. ஊட்டி என்றாலே அங்கே அந்த பசுமையான செடிகள், பூங்கா, அதுதான் சிறப்பாக சொல்வார்கள். 12 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு விதமான பூ அங்கே பூக்கும். அது பேர் ஞாபகம் வரவில்லை. அதற்கு பலர் அங்கே செல்வார்கள். இரண்டாவது கோடைவாச ஸ்தலம், அதாவது அதனுடைய வெப்பம் தெரியாது, குளிர்ச்சியாக இருக்கும். அது எவ்வளவு உயரம் என்று தெரியவில்லை. ஒரு 4000 கிலோமீட்டர், 4000 கிலோமீட்டரா என்று எவ்வளோ என்று உயரம் தெரியவில்லை. அதிகமாக உயரமான உள்ள அந்த மலைப்பகுதி தான் இந்த நீலகிரி மலை. நீலம் கிரி என்றாலே மலை. அது ஒரு சமஸ்கிருத பெயர் கிரி. பத்ரகிரி நண்பர், உதயகிரி என பல பெயர்கள் இருக்கிறது. இதெல்லாம் இது ஞாபகத்தில் வருவது. நான் சென்று வரும்பொழுது வீடியோ எடுத்து உங்களுக்கெல்லாம் பகிர்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.